அம்மா.
ஸ்ரீநிதி வந்துட்டியா?
வாமா, வா வா
ஸ்ரீநிதி வந்துட்டியாடா என் செல்லம்.
வாமா. அம்மா
ஸ்ரீநிதி, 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 ஸ்ரீநிதி.
அம்மா அம்மா, நான் இங்க இருக்கேன். வாமா, வா வாமா வாமா வா
இங்க இருக்கியா ஸ்ரீநிதி? ஸ்ரீநிதி, ஸ்ரீநிதி, ஐயோ ஸ்ரீநிதி, ஸ்ரீநிதி,
வாமா, சீக்கிரம் வாமா
ஸ்ரீநிதி, ஏம்மா என்னை இப்படி அழ வைக்கிற?
வாமா.
ஸ்ரீநிதி, ஸ்ரீநிதி, எங்க ஸ்ரீநிதி? ஸ்ரீநிதி,
அம்மா, அம்மா, என்னம்மாச்சு?
டேய் ஸ்ரீநிதி வந்தாடா, இங்கதான்டா இருக்கா. இங்க இப்ப வந்தாடா. டேய் ஸ்ரீநிதி வந்து வந்து கண்ணாமூச்சி ஆட்டம் ஆடுறாடா.
அம்மா என்னம்மா சொல்கிற?
இங்கதான்டா இருக்கா, இப்ப இங்க வந்தாடா. ஸ்ரீநிதி இங்கதான்டா இருக்கா.
சரி விடுமா, தேவையில்லாம மனசு போட்டு குழப்பிக்காத. வா, வந்து ரெஸ்ட் எடு.
இல்லடா, ஸ்ரீநிதி இங்க இருக்காடா.
ப்ளீஸ்மா, ஸ்ரீநிதி திரும்ப வந்துடுவா, அனாவசியமாக குழப்படாத, வந்து ரெஸ்ட் எடு வா.
இல்லடா, ஸ்ரீநிதி இங்க இருக்காடா.
சரிம்மா, சொன்னா கேளு, வா வா. அம்மா சொன்னா கேளும்மா.
டேய்
Anupallavi
வீட்டுக்கு வந்தவங்கள வான்னு கூப்பிட மாட்டியா?
நீ மட்டும் வந்திருந்தா பரவாயில்ல, ஆனால் இவங்க.
உங்கள் அப்பா அம்மாவை பார்த்து எங்கள் அப்பா மன்னிப்பு கேட்க வந்திருக்காரா, வான்னு கூப்பிடு.
வாங்க. வாடா பிரேம். அம்மா, அம்மா.
இதோ வரேன்.
உள்ள வாங்கப்பா.
வா பிரேம்.
அங்கிள், என்னோட அப்பா அம்மா.
பிரேம், எதுக்காக இவங்களை இப்போ அழைச்சிட்டு வந்த?
ஸ்ரீநிதியை பிரிஞ்சு நாம எப்படியெல்லாம் வேதனைப்படுறோம்னு பாத்துட்டு போலான்னு வந்திருப்பாங்க.
காயத்ரி சும்மாரு, வீடு தேடி வந்திருக்காங்க. விரோதியாக இருந்தாலும் நாம் இப்படிலாம் பேசக்கூடாது.
அவங்க பேசட்டும் சார். நான் செஞ்சது பயங்கரமான குற்றம் தான். அதுக்காக நீங்க என்ன தண்டனை கொடுத்தாலும் அதை நான் ஏத்துக்க தயாரா இருக்கேன்.
பாதிக்கப்பட்ட ஸ்ரீநிதியே உங்களை மன்னிச்சதுக்கப்புறம் தண்டனை கொடுக்கறதுக்கு நாங்கள் யாரு?
நான் திருந்தினதுக்கு உங்க பொண்ணோட பெருந்தன்மை தான் காரணம். ஸ்ரீநிதி மாதிரி தயவு செஞ்சு நீங்களே என்ன மன்னிச்சிருங்க.
சாதாரண தப்பு செஞ்சிருந்தா மன்னிச்சிருக்கலாம், தெரியாம தப்பு செஞ்சிருந்தா மன்னிக்கலாம். தெரிஞ்சே இவ்வளவு பெரிய குற்றத்தை செஞ்சுட்டு மன்னிச்சிருங்கன்னு கேக்குறதுக்கு உங்களுக்கு எப்படிங்க மனசு வருது?
நான் செஞ்சது தப்பு தான். ஆனா அதுக்கு பின்னால எந்த ஒரு கெட்ட நோக்கமும் இல்லை. நான் கடத்தினது எனக்கு பணம் பறிக்கணும் அப்படி இப்படின்லாம் எதுவுமே இல்லை. ஏதோ என் பையன் ஆசைப்பட்டு அவங்க பொண்ணு மேல அவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கணுங்கிற ஆர்வத்தை தவிர வேற எந்த ஒரு நோக்கமும் எனக்கு இல்லை. எப்படி இருந்தாலும் நான் செஞ்சது தப்பு தான். தயவு செஞ்சு நீங்க எல்லாரும் உங்க பொண்ணு மன்னிச்ச மாதிரியே என்னை மன்னிச்சிருங்க.
உங்கள் பையன் ஆசைப்பட்டாங்கிறதுக்காக நீங்கள் செஞ்ச இதை நியாயப்படுத்துறீங்க. உங்கள் பையனுக்கு இதனால சந்தோஷம் ஏற்பட்டிருக்கலாம். ஆனால் ஸ்ரீநிதி மனசை பற்றி நீங்கள் கொஞ்சமாக யோசிச்சு பார்த்தீங்களா? பிரித்து வச்சு அவளோட மனசில் இப்படி ஒரு வேதனையை உண்டாக்கிட்டீங்களே, எவ்வளோ வருஷம் ஆனாலும் லைஃப்பில் அவளால் இதை மறக்க முடியுமா சொல்லுங்க?
நாங்க மட்டும் எங்க பொண்ணு பிரிஞ்சு எவ்வளவு கஷ்டப்பட்டோம் தெரியுமா? எங்க இருக்காளோ எப்படி இருக்காளோன்னு நாங்க தவிச்ச தவிப்பு அந்த ஆண்டவனுக்கு தாங்க தெரியும்.
ஒரு குழந்தைய பெத்த அம்மா கிட்டேருந்து பிரிக்கிறது எவ்வளவு பாவங்கிறது எனக்கு தெரியும். அந்த பாவத்தை செஞ்சவங்களை மன்னிக்கிறதுக்கு எந்த அம்மாவுக்கும் மனசு வராது.
சரி, பழசெல்லாம் பேசி என்ன பிரயோஜனம்? ஸ்ரீநிதி உங்களை மன்னிச்சிட்டா, சட்டமும் உங்களுக்கு தண்டனை கொடுக்கல. இதுக்கு மேலே எங்ககிட்ட மன்னிப்பு கேட்கறதுக்கு என்ன அவசியம் இருக்கு உங்களுக்கு? ஆனால் நீங்கள் கட்டாயம் ஒருத்தர்கிட்ட மன்னிப்பு கேட்டே ஆகணும் சிவராமன். என்ன பார்க்குறீங்க? உங்கள் பையன் பிரேம் கிட்ட தான்.
ஆமாம் அங்கிள், நீங்கள் செஞ்ச தப்பால் பாதிக்கப்பட்டது பிரேம் தான். ஸ்ரீநிதி கடத்தப்பட்டதும் யாரும் உங்களை சந்தேகப்படல, இவனை தான் சந்தேகப்பட்டாங்க. இவனும் ஏன் என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்ட்னா நானே இவன் மேலே சந்தேகப்பட்டு அடிக்கிற அளவுக்கு கூட போயிட்டேன். அவ்வளோ வலியும் வேதனையும் தாங்கிக்கிட்டு இவன் எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பான். நியாயமாக நீங்கள் மன்னிப்பு கேட்குறதா இருந்தால் அதை பிரேம் கிட்ட தான் கேட்கணும்.
இல்லைடா, எனக்கு நல்லது பண்ணுறதா நினச்சி அப்பா அப்படி பண்ணிட்டாரு. தயவு செஞ்சு அப்பாவை எல்லாரும் மன்னிச்சிருங்க.
பிரேம், தப்பு செஞ்சவங்க தண்டனை அனுபவிக்கணும்னு உங்கள் அப்பாவையே போலீஸில் பிடிச்சி கொடுத்த இந்த நல்ல மனசு யாருக்குடா வரும்? அவரை மன்னிச்சிட்டேன்.
ஸ்ரீநாத் மாதிரி நீங்களும் ஒரு வார்த்தை அப்பாவை மன்னிச்சிட்டேன்னு சொன்னால் அப்பா மனசு நிம்மதியாக இருக்கும்.
சரி, நாங்களும் மன்னிச்சிட்டோம், போதுமா?
அவங்க மன்னிச்சிட்டேன்னு சொல்லவே இல்லையே.
சாரி, நான் ஏதோ கோவத்துல வந்தவங்களை உட்காருங்கன்னு கூட சொல்லல. நீங்க உட்காருங்க, நான் போய் காஃபி எடுத்துட்டு வரேன். உட்காரு பிரேம், காஃபி கொண்டு வரேன்.
உட்காருப்பா.
பாலு, ஊருக்கு போறதுக்கு டிக்கெட்லாம் புக் பண்ணிட்டியா?
ஆ பண்ணிட்டேம்மா. ராத்திரி பத்து மணிக்கு ட்ரெயின்.
சரி, நான் கோயிலுக்கு போயிட்டு வந்துடுறேன்.
சரிம்மா.
ஆமா, நீ ஏன் எதையோ பறி கொடுத்த மாதிரி உட்கார்ந்திருக்க?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா.
இல்ல இல்ல, ஏதோ இருக்கு, எனக்கு தெரியும். உன் ஃப்ரெண்டு அதான் அந்த பய, அவனை விட்டு பிரிஞ்சு போறமேன்னு வருத்தமா இருக்கா? இல்ல நான் உன் கூட வரத பத்தி அவன் ஏதாவது சொன்னானா?
அம்மா அப்படிலாம் ஒன்றும் இல்லைம்மா. ஏம்மா நீங்க வாய்க்கு வாய் ராஜாராமனை பத்தியே பேசிட்டு இருக்கீங்க? அவன் உங்களை பத்தி ஒண்ணுமே சொல்றது இல்லை தெரியுமா? பாவம் அவன்.
ஆமாமா, நீ தான் அவனை மெச்சிக்கணும். சரி, அப்புறம் என்ன கவலை உனக்கு? என்னடா இந்த கிழவியும் நம்ம கூட வரேன்னு சொல்லிட்டாளேன்னு கவலைப்படுறியா?
ஐயோ அதெல்லாம் ஒண்ணும் இல்லைம்மா.
ம்,
நீங்களாவே ஏதோ கற்பனை பண்ணிக்கிறீங்கம்மா.
அப்படியா? சரி, பண்ணிக்கல. அப்புறம் நீ ஏன் சோகமா இருக்க?
ஒன்றும் இல்லைம்மா. நம்ம இன்னைக்கு ஊருக்கு போறோம், எப்போ திரும்பி வருவோம்னு தெரியாது. அந்த பொண்ணு ஸ்ரீநிதியை பார்க்காம போறமேனு தான் கொஞ்சம் வருத்தமா இருக்குமா. நாங்க யாரோ அவ யாரோ. மீனாட்சியை ஒரு தடவை அவ காப்பாத்திருக்கா. அவளை பொண்ணு பார்க்க வரதுக்கு முன்னாடி இங்க வந்து நம்ம கிட்ட ஆசீர்வாதம்லாம் வாங்கிட்டு போயிருக்கா. அவளை பார்த்து ஒரு வார்த்தை கூட சொல்லிக்காம போறமேன்னு தான் மனசு ரொம்ப கஷ்டமா இருக்குமா.
அதுக்கு என்னப்பா பண்றது? அவ இருக்கிற இடம்தான் தெரியலையே.
ஸ்ரீநிதியோட அப்பாவும் அம்மாவும் கூட நம்ம கிட்ட ரொம்ப பிரியமா தான் பழகினாங்க. அவங்க கிட்ட கூட ஒரு வார்த்தை சொல்லிக்காம போறமேன்னு மனசு கஷ்டமா இருக்குமா.
இதுக்காகவா நீ கவலைப்படுற? ரயில ராத்திரி பத்து மணிக்கு தானே, ஒரு ஆட்டோ புடிச்சுக்கிட்டு நீயும் மீனாட்சியும் காயத்ரியை போய் பார்த்துட்டு வந்துருங்க.
இல்லம்மா, நீங்க வந்தா நல்லா இருக்குமா.
இல்ல பாலு, நான் துர்க்கை அம்மன் கோயிலுக்கு போயிட்டு வந்துடுறேன். ஊருக்கு போயிட்டா அதுக்கப்புறம் அம்மனோட தரிசனம் கிடைக்குமா?
சரிம்மா.
நீ காயத்ரி கிட்ட சொல்லு, ஸ்ரீநிதி கண்டிப்பா கிடைச்சிடுவா, நான் துர்க்கை அம்மன் கிட்ட வேண்டிக்கிறேன்னு சொல்லு. அவளை கவலைப்படாம இருக்க சொல்லு.
சரிம்மா.
சரி, நான் புறப்படுறேன், நீங்களும் போயிட்டு வந்துருங்க.
மீனாட்சி கிளம்பி தெரிஞ்சவங்க வீட்டுக்கு போயிட்டு வரலாம்.
ம்.
வா.
சமயத்துல ஆட்டோவே கிடைக்காது. ஆட்டோ ஆட்டோ, என்னப்பா அது? ஆட்டோ.
என்னம்மா நின்னுட்டீங்க? வீடு தானே போறீங்க? வாங்க, நான் உங்களை விட்டு போறேன்.
என் வீட்டுக்கு போக எனக்கு வழி தெரியும், உன் வேலையை பாத்துக்கிட்டு போ.
எதுக்கு வீண் பிடிவாதம் பிடிக்கிறீங்க? எதுவாக இருந்தாலும் வீட்டில் போய் பேசிக்கலாம், வாங்க.
உனக்கு எனக்கு என்ன பேச்சு வேண்டியிருக்கு? நான் எவனை கால் தூசா நினைச்சிட்டு இருக்கனோ அவனை தலை மேல தூக்கி வச்சு கொண்டாடிக்கிட்டு இருக்க. நீயும் திருந்த போறதில்ல, நானும் மாற போறதில்ல. அப்புறம் நமக்குள்ள என்ன பேச்சு வேண்டியிருக்கு?
சரிம்மா, நான் உங்களை வீட்டில் விடுற வரைக்கும் வாயை பொத்திக்கிறேன், எதுவும் பேசல. அப்படியே வாயை பொத்திக்கிட்டே திரும்பி வந்துடுறேன். ஏறுங்கம்மா ஆட்டோல.
நீயும் ஆச்சு உன் ஆட்டோவும் ஆச்சு, போடா போடா.
அம்மா ஆட்டோ நான் இங்கேயே கட் பண்ணிக்கிறேன்ப்பா.
ஆட்டோவும் ஆட்டம்.
எவ்வளோ ஆச்சு?
நாற்பது ரூபா சார்.
இந்தா. அம்மா கொஞ்சம் நில்லுங்கம்மா. அம்மா கொஞ்சம் நில்லுங்கம்மா. அம்மா நில்லுங்கம்மான்றல, கூப்பிட்டே வரேன், என்னமோ காதுல விடாத மாதிரி போயிட்டே இருக்கீங்களே.
கூப்பிட்டியா? வயசாயிடுச்சுல, அதான் காதுல உழுல.
அதான் வயசாயிடுச்சுல்ல, அப்புறம் என்ன, எல்லாருக்கும் அனுசரணை நடந்துக்க வேண்டியதானே? எதுக்கு தேவையில்லாம இந்த வீம்பையும் வீராப்பையும் காட்டிட்டு இருக்கீங்க? அம்மா தெரியாம தான் கேட்குறேன், இப்போ யாருக்கு பயந்துக்கிட்டு நீங்க மன்னார்குடிக்கு ஓடுறீங்க?
துஷ்டனை கண்டா தூர விலகுன்னு ஒரு பழமொழியே இருக்கு, அதான் விலகி போறேன்.
ஆனா பெத்த புள்ளைய விட்டு தூர விலகுன்னு எந்த பழமொழியிலையும் சொல்லியே.
புள்ளையே துஷ்டனா மாறினதுக்கு அப்புறம் விலகிதாண்டா ஆகணும். அதை யாரும் தப்புன்னு சொல்ல மாட்டாங்க.
ஏம்மா, ராஜாராமனை புரிஞ்சிக்கவே மாட்டேன், ராஜாராமனை பத்தி நல்ல விதமா நினைக்கவே மாட்டேன்னு ஏதாவது சத்தியகத்தையும் பண்ணி கொடுத்துருக்கீங்களா என்ன? அப்புறம் ஏன் இப்படி பிடிவாதம் பிடிக்கிறீங்க? நீங்க பிடிக்கிற பிடிவாதத்துக்கு ஏதாவது கரெக்டான காரணம் இருக்கா? நிச்சயமா இல்ல. ராஜாராமனை நான் மட்டும் இல்ல, அவன் கூட வேலை பார்க்கறவங்க, அவனோட சொந்தக்காரங்க, அவனை பத்தி தெரிஞ்சவங்க எல்லாருமே தலையில தூக்கி வச்சு கொண்டாடுறாங்க. நீங்க மட்டும் அவனை ஏமா கால் தூசியாவே கரிச்சு கொட்டுறீங்க? அம்மா, நெத்தியில் அடிச்ச மாதிரி நான் ஒன்று சொன்னா நீங்க மேல கோச்சிக்க கூடாது. என்னதான் நாகம் மாணிக்கத்தையே கக்கினாலும் அதுக்கு தான் கக்கினது விலை மதிக்க முடியாத மாணிக்கம்ன்றது தெரியாது. அதே மாதிரிதான் நீங்களும். என்னதான் ராஜாராமன் நீங்க பெத்த புள்ளையாவே இருந்தாலும் அவன் ஒரு விலை மதிக்க முடியாத சொக்கத்தங்கன்றது உங்களுக்கு தெரியலையே.
ஆமாண்டா, நான் நாகம்தான். அதனாலதான் என்னை மதிக்காம என்னை மிதிச்சிட்டு போனவன் மேல நான் இன்னும் பழி உணர்ச்சியோட இருக்கேன். ஆமாண்டா, பசியோட இருக்கிறவங்கிட்ட இருந்து அவன் சாப்பாட்டை புடுங்கிறது எவ்வளவு பெரிய பாவமோ அதை விட பெரிய பாவம் நல்லா வாழ்ந்துகிட்டு இருக்கிற ஒரு பொண்ணோட வாழ்க்கைய பறிக்கிறது. என்ன பாக்குற? ஒருத்தனோட புருஷனை பறிக்கிறது அவளோட வாழ்க்கைய பறிக்கிற மாதிரிதான்டா. அந்த துரோகத்தோட வலியும் வேதனையும் எந்த காலத்திலையும் ஒரு ஆம்பளையால புரிஞ்சுக்கவே முடியாது. போடா. சுந்தரம், நான் மன்னார்குடிக்கு போக போறேன். இதுவே நாம சந்திக்கிற கடைசி சந்திப்பா இருந்தாலும் இருக்கலாம்.
அம்மா,
டே, நெருப்புன்னு சொன்னா வாய் வெந்துடாதுடா.
எதுக்கு நாம அனாவசியமா சண்டை போட்டுக்கிட்டு பிரியணும்? ம், இந்தா குங்குமம் வச்சுக்க, துர்க்கையம்மன் கோயில் குங்குமம். இனிமேலாவது எல்லா பிரச்சனையும் தீர்ந்து எல்லாரும் நல்லபடியா இருக்கணும். உனக்கும் உன் ஃப்ரெண்டுக்கும் நல்ல புத்தி வரணும். இந்தா எடுத்து வச்சுக்க. என்னடா?
எப்பவும் போல நீங்களே வச்சு விட்ருங்கம்மா.
ம், இதுக்கு ஒன்றும் குறைச்சல் இல்ல. வரேன் சுந்தரம்.